ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. இன்றைக்கி நீங்கள் ஜேஎம்கே vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா
உங்களை பார்த்தோன்னே உங்களுக்கு இருக்கு. நாங்கள் கிச்சன் அடியெலாம் நிற்க.
கிச்சனில் நினைக்கிறேன் டிஃப்ரெண்டாக ஒன்று செய்ய போகிறேன். இப்போ எல்லாமே ட்ரெண்டிங்கு. நான் என்ன என்ன வடையில் நான் பார்த்தது உளுந்து வடை, பருப்பு வடை, வாழைப்பூ வடை அப்படின்னு டிஃப்ரெண்ட்டாக பார்த்துருக்குறேன். ஃபஸ்ட் டைம் ரவா வடை செய்ய போகிறோம். ரவா வடை என்னென்னு டிஃப்ரெண்ட்டாக தான் செய்ய போகிறோம். வாங்க அந்த ரவா வடை எப்படி இருக்குது, எப்படி சாப்பிட போகிறோம்ன்றதை வீடியோக்களை வந்து பாருங்கள். வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுப்பு போட்டுட்டோம், சட்டியும் சூடாயிட்டு. இப்போ நாங்கள் செய்கிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுவோம். இந்த எண்ணெய் வேண்டாம், இந்த தேங்காய் எண்ணெய் கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் தேவையான பொருளாக வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் எடுத்து வச்சிருக்கோம். இப்போ நாங்கள் பெருஞ்சீரகத்தை போடுவோம். அண்ணா நான் ஏன் கத்தினாண்டா, எங்கள் அண்ணா தேங்காய் உரிச்சு கொண்டு வந்து வச்சவன், அது போ நான் கவனிக்கல, திடீர்னு போட்டோன்னு பயந்துட்டேன். ஏன்னா பெருஞ்சீரகம் கொஞ்சம் பொரியட்டும். நாங்கள் பொரிஞ்ச உடனே வெங்காயம் வந்து இப்படி தான் கட் பண்ணணும். நாங்கள் இப்படி கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயமும் சேர்ப்போம். அதையும் கூட வதங்காமல் அளவான இதில் நாங்கள் வதக்கி எடுப்போம். இதை நாங்கள் கூட வதங்க விடக்கூடாது. ஏன்னாண்டா சம் வடைக்கு அது கொஞ்சம் நறுக்கும், அந்த கருக்கு முறுக்குன்னு இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ கருவேப்பிள்ளையும் சேர்ப்போம். நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் கண்டுபிடிச்சி நாங்கள் செய்து சாப்பிட பயப்படாதீங்க. இது நிறைய பேர் செஞ்சு சாப்பிட்டு வீடியோஸ் போட்டுருக்கு, நம்ம அதை பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. சரி அப்புறம் ஏன் நாம செஞ்சு சாப்பிடாம இருக்கணும் வந்துட்டு நாங்கள் சொன்னோம். வெங்காயம் வதங்கினதை காணும். இப்போ இப்போ இதுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் சேர்ப்போம். இப்போ தேவையான அளவு கட்டத்தூள் சேர்ப்போம்.
உப்பு வந்து நான் கரண்டியால் போட மாட்டேன். ஏன்டா எனக்கு கையால் போட்டால் தான் அளவு தெரியும். அதனால் நான் கையாலேயே போடுறேன். கரண்டி இருக்குதான், ஆனால் நான் கையாலேயே போடுறேன். ஏன்னா கையால் போட்டால் தான் எனக்கு அளவு தெரியும். எடுத்து இதை வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை வறுத்தெடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து அளவு தான். இப்போ ஒரு கப் ரவைக்கு தண்ணி அதுக்கேற்ற மாதிரி சேர்க்கணும். இப்போ நான் அதே அளவு தண்ணி வடிவாக அளந்து வச்சிருக்கிறேன். நாங்கள் தண்ணியும் சேர்த்தாச்சு. இது இப்போ வாசம் எப்படி
செமையாக இருக்கு.
கொதிச்சு வந்த பிறகு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது தண்ணி நல்லா கொ கொதிச்சிட்டு இப்போ இதை நாங்கள் அடுப்பை ஸ்லோ பண்ணிட்டு ஸ்லோ பண்ணுவோம். ஸ்லோ பண்ணிட்டு ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம். ரவை வடிவாக அவிஞ்சு வரட்டும். நான் ஏன் அடுப்பை குறைச்சிட்டு ரவை போட்டுனாண்டா, அடுப்பை கூட்டி வச்சுட்டு ரவை போட்டோம்னா அது டப்பண்டு தண்ணி பத்தாம வந்து ரவை கட்டி ஆயிரும். ரவை கட்டியானா திருப்பி கஷ்டம் இந்த கட்டி எடுப்படுறது. அப்படியே ரவை அவியறதுக்கும் அந்த ஒரு அவியாது, உள்ளுக்கு அவியாது. அந்த ரவை வந்து கட்டி கட்டியாகவே இருக்கும். அதுக்காகத்தான் அடுப்பை குறைச்சிட்டு ரவை போடணும். பார்த்தீங்களா, நான் சொன்னேன் இது வந்து அளவு தான். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் ரவைக்கு மூன்று கப் தண்ணி, அப்படி ஒன்றரை நான் ஒன்றே கப் ரவை எடுத்தேன். நான் அதுக்கு ரெண்டரை கப் தண்ணி விட்டேன். நான் அப்போ தான் இது ரவையும் அவிஞ்சு பழக்கடி கொஞ்சம் சீக்கிரமாக தாங்க.
தண்ணி கொதிச்சிருந்தானே, வறுத்த ரவை தானே, இதை போட்டோன்னே அவிஞ்சிரும்.
ம்
இது இப்போ நாங்கள் என்ன செய்வோம், மூடி வச்சுட்டு ஆறுன அப்புறம் வடையை தட்டும்போது பார்ப்போம். ஓகே,
ஓகே.
சம்பளுக்கு தேங்காய் பூ, ஒரு பல்லு உள்ளி, வெங்காயம். வெங்காயம் நாங்கள் அண்ணாவை சொல்லல, அது தேவையான அளவு பச்சை மிளகாய் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி, கருகப்புள்ள. இதுக்கு நாங்கள் உப்பு சேர்த்து அடிச்சிட்டு இறக்கின அப்புறம் லெமன் விட்டு எடுத்தா சம்பல் ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வடை தட்டி எடுத்துட்டேன். இப்போ எண்ணெய் சட்டியும் கொஞ்சிட்டு நான் முதலாவது ஒரு வடையை போட்டு பொரிச்சு பார்ப்போம் எப்படி வருதுண்டு. ஓகே, அம்மா இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுப்பையுமே ஸ்லிம்லாம் விட்டு பொரிச்சு நாங்கள் அது ஓகே வடை மாதிரியே வந்திருக்கு. இதை நாங்கள் எடுப்போம். தட்டு இப்படி நாங்கள் வடிவா ஒரு வடையாக தட்டி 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 பொரிச்சு எடுப்போம். இந்த வடையாக பொரிச்சு எடுப்போம் நாங்கள்.
இந்த வடையை சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா சீஃப் கெஸ்ட்டாக ஒரு ஆக்கள் வர போகிறேன். நம்ம கிட்டி ஆறு வாரணும்னு வெயிட் பண்ணி வீடியோக்குள்ளே பாருங்க. ஆனால் கெஸ் பண்ணியிருப்பீங்க இத்தனைக்குமே யாருண்டு. சண்டேடா சிட்டியை பார்ப்பீங்க, சாப்பாடுனா மதுவை பார்ப்பீங்க. இந்த வடையுமே எங்களுக்கு அளவான பதத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வடையில் எல்லாமே ஓகே வந்துட்டு அப்படியே சுட்டு சுட்டு இறக்குவோம்.
நாங்கள் முடிஞ்சிட்டு காட்டுவோம்.
ஓகே, நாங்கள் திட்டம்
இதுதான் எங்களோட ரவையில் செய்த வடை. எப்படி இருக்குது? இங்கால பார்த்தீங்கன்னா மணி சம்பளம் அரைச்சி வச்சிருக்கு. இங்கால பார்த்தீங்கன்னா நாங்கள் கோப்பி ஊற்றி வச்சிருக்கிறோம். சாப்பாடு
வைத்திருக்கேன்.
இல்லை, நீ சாப்பிட்டு வந்து சொல்லு. நல்லா தான் இருக்கண்ணா. எப்படி இருக்கு? அந்த கிளாஸ்ல என்னென்ன பார்த்தீங்கன்னா அவர் சிக்கன் சூப் குடிச்சவ.
உளுந்து வடை விட டேஸ்ட்டாக இருக்குல்ல.
சுட சுட நல்லா இருந்துச்சு.
இப்போ எனக்கு கொஞ்சம் ஆறிட்டு. கமெண்ட் சொல்லு உங்க வடைக்கு.
புதுசாக இருக்குது.
இதுக்கு நீ சொல்லாமலே விட்றீங்களா?
பார்த்தீங்கன்னா உளுந்து வடை மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது. நாங்கள் அதுக்கு என்ன செய்தாங்கன்னா பச்சை மிளகா சம்பளம் அரைச்சி நாங்கள் பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு இப்போ அதை தான் சாப்பிட போகிறோம். சட்டப்படி இருக்கு.
உளுந்து வடை நல்ல டேஸ்டாக இருக்குது.
நாங்கள் உண்மையால நல்லா இருக்காதுன்னு தான் கொஞ்சமாக செஞ்சு நல்லா இருக்கேண்ணா.
மறக்காம நீங்களும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு.
இல்லைங்க.
நீங்கள் செய்த வடை எப்படி இருக்கு?
சிக்கனா
நான் செஞ்ச வடைய வடையை நானே சொன்னா நல்லா இருக்காது.
எத்தனை வலிக்கிற நீங்கள்?
ஆனால் பிடிச்சிருக்கோம்.
இந்த கடவுளே. ஆ.
டன்.
ம்.
அம்மாச்சி இங்கே இங்கே பார்த்துட்டு இங்கே கொண்டையம் மண்டையில இருக்க அந்த கொண்டையம் இருக்கா பாப்போம்.
அம்மா வரட்டும், அம்மா வரட்டும், அம்மா வரட்டும். ஐயோ,
ஓ இந்தா நான் சொன்ன சீஃப் கெஸ்ட் இவங்க தானே.
என்னக்கு
நான் மதுவை சொல்லல. அங்க அங்க உங்களம்மா
முதல் தான் முதல் நீங்க. இப்ப எங்களை அம்மா அம்மா சாப்பிட்டு காட்டுங்க.
இதே நான் புள்ள ஒரு வடை மது.
இன்னும் எப்படிமா இருக்கு?
அச்சா பாவு சொல்லுங்கம்மா. அம்மா வா அம்மா பாவு சொல்லிட்டு.
அம்மா அப்பா
ஓய்
அப்பா
இப்படி குழச்சிட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு கொழுக்கட்டை மாதிரி வச்சு சாப்பிட்றது நல்லா இருக்கும்.
ம் அது கொழுக்கட்டை செய்யறது நானும் பார்த்துருக்கேன்.
அம்மாச்சி அம்மம்மாக்கு தாங்கோவன்
நான்
நோ நோ,
சின்னன் தாங்கோ.
எந்த கடை?
Thanks thanks அம்மாஜி.
அச்சா அச்சா
அது எந்த பங்கு?
ஐ கொடு அம்மாஜி. I love you
தாத்தா
அச்சா அச்சா.
அச்சா அச்சா,
அம்மாஜி, I love you. சரி.
அது எடுங்க சம்பளத்தை அவள் சாப்பிட்றதுக்கு.
ஆ இங்கே சம்பல். அம்மா சம்பல் பியாவா? ஆ அப்பா புளிப்பா இருக்கு.
இனி பார்த்தீங்கன்னா எங்களோட யூடியூப் சேனலில் வளமையாக பார்த்தீங்கன்னா மதுவாக்கா தான் சாப்பாடு சாப்பிட்டு பார்த்து அப்படி இருப்பான்னு சொல்லுவா. இனி மதுவாக்காவை கட் பண்ணிட்டோம். மதுவாக்கான இடத்துக்கு இப்போ மதுவாக்காண்ட மகள் வந்துட்டா, மகள் வந்துட்டா.
அடி இருக்கிற வடிவ பாருங்க அவன்.
நான் விட மாட்டேன், இந்த இடத்த நான் விட்டு கொடுக்க மாட்டேனோ.
ஏய் இருக்கிற வடிவ.
ஐயோ, ஒட்டு விரலால தான் சம்பளம் எடுப்பாங்க. ஏன் அங்கே ஒரு ரெண்டு விரலால சம்பளம் எடுத்தா சம்பளம் எப்படிமா இருக்கு சம்பளம்?
சமா கொஞ்சம் பொறுங்க வாரேன், போடாங்க.
இல்லை, இது அம்மாவுக்கு. அம்மா சாப்பிட்டுட்டேன். பிள்ளை சம்பல் சாப்பிடுங்க. அந்த
மதுக்கா வடை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்களை நாங்க சா
நீங்க வேற கூப்பிட்டு எழுதி கொடுக்குறீங்க என்னையவா?
அம்மா அம்மா பாருங்க, சம்பல் எப்படிம்மா இருக்கு?
அச்சாவா?
அப்ப பாத்தீங்களா, நல்லா இருக்கு.
வாவ்.
அப்பா வடை எப்படியம்மா?
அம்மா என்ன பார்த்து என்ன பார்த்து
மணிக்கே சொல்லி காட்டுங்க அப்படி இருக்குன்னு.
மணியை பார்த்து
எனக்கு இருக்கு. அம்மம்மாக்கு அம்மம்மாக்கு அம்மம்மாக்கு
படவேசமே இருக்குது. அம்மாச்சி சம்பல் அச்சாவா? நோ நோ, அம்மாக்கு வேண்டாம். சம்பல் அச்சாவா?
அடக்க அருமங்கட்ட குடும்பமே.
சம்பளம் கொடுங்க கொஞ்சம் பிள்ளைக்கு.
பாருங்க பாருங்க, அதான் நடக்குது. விடுங்க
நீ கையை விடு.
பாருங்க. ம் பிள்ளை எட்டி எட்டி பிடிச்சி சாப்பிடு. நாளைக்கு விசா நினைக்கிறேன் தானே?
மதுவக்கா என்ன சண்டை பிடிக்கிறான்னு பாத்தீங்கண்டா வீடியோ கட் பண்ண சொல்லி போட்டா என்னன்னு பாத்தீங்கன்னா அவாக்கு வடை காணாதா.
வேலை இல்ல, நான் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு கொடுத்து விடணும். நீங்க செஞ்சு விட்டா கொடுத்து விட மாட்டீங்க.
நாளைக்கு நான் உங்களுக்கு அந்த சாப்பாடு செஞ்சுட்டு நான் கொடுத்து விடுறேன். அப்படி இருக்கேன் அந்த சாப்பாடு, அதான் அந்த சாப்பாடு
என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு? நான் ஞாயிற்றுக்கிழமை நான் உளுந்து வடை சுடுறேன். அம்மா நோ.
எங்களுக்கு சேர்த்து தானே, எங்களுக்கு சேர்த்து தானே.
ஆ இல்ல, நானும் இந்த பிள்ளை என்ன மட்டும்.
ரெண்டாவது தந்தா நாங்க தானே.
இது என்ன கோப்பி சாப்பிடுறேன்?
அம்மா ஜம்மி
அம்மி அச்சா அச்சா.
அவளுக்கு காணாது.
பட் சம்பல் இப்படி தனியா சாப்பிடக்கூடாதம்மா.
ஒரே சாப்பிட்டாதான் கூடாது, எப்பயாச்சும் இருந்துட்டு சாப்பிடலாம். அம்மா அம்மா அப்படி அப்பா
நான் தான் தின்றேன். நான் சம்பல் அவ்வளவுக்கு நல்லா இல்லை தானே.
அது நல்லா இல்லையா?
அளவ இப்படி எக்ஸ்பிரஷன் கொடுக்குற அளவுக்கு.
அது அது லியாட மணி அரைச்ச சம்பளம் அப்படித்தான் இருக்கும். வா
ஆனா வடை பிடிக்கல.
ம் அது லியாக்கு வடையெல்லாம் பிடிக்காது.
வடை பிடிக்காது.
சம்பல் கட்ட சம்பல்
உளுந்து வடை சாப்பிடுவோம். நாங்கள் நேற்று உளுந்து வடை வாங்கி நேற்று அம்மா வாங்கி சாப்பிட்டாங்க. முந்த நாள் என்ன முந்த நாள் அம்மா அம்மாச்சி இல்லை சார், நான் வேலை முடிஞ்சு அப்படியே வாங்கிட்டு வந்தது.
பாத்தியா? நீ எங்களை விட்டு வாங்கி தின்றுருக்க சாப்பிட்ருக்க
பாத்தியா?
பாத்தியா? உண்ட புத்திய
ஆ நீங்கள் தனியாக தானே வாங்கி சாப்பிடுறீங்க?
நாங்க நாங்க எப்பயாச்சும் தான் சரி செஞ்சாலும் உனக்கு தந்துட்டு நாங்க சாப்பிட்றோம். நாங்க
அப்போ அன்னைக்கு புட்டு கொத்து வாங்கி சாப்பிட்டீங்க. நல்லா இல்லையா? நல்லா இல்லையா?
எங்க அம்மாட்டி
நல்லா இருந்துச்சு. இல்லை கதை தேவையில்லை.
அது உண்மை நல்லா இல்லை, அன்று நல்லா இல்லை.
நல்லா இல்லாட்டி பரவாயில்ல. இந்த அன்னைக்கு நாங்கள் வாங்கின வடையே நல்லா இல்லை. ஸோ நாங்கள் உண்மையாக நல்லா இருக்கு வடை. எனக்கு சீரியஸாக காணாது.
நாங்க அடுத்த முறை சுடுவோம்.
ம்
அடுத்த முறை இதை விட கொஞ்சம் டேஸ்டா சொல்லுவான்.
ஓகே, ரெண்டு பேரும் வீடியோ முடிச்சுக்கொள்ளுங்க.
ஏமா நீ வந்து சொல்லிட்டு நாங்க சாப்பிட்ட ஓ
சம்பல் கருவேப்பிலை சம்பளா?
ஓ
நாங்க சாப்பிட்ட சம்பல் எப்படி இருந்துச்சு? சூப்பர் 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 காட்டுங்க, சூப்பர் காட்டுங்க.
யம்மி சூப்பர்.
அவசரமா தண்ணி குடிக்கணும் போல.
பொக்கான்
ம் அம்மா தண்ணா இந்தாங்க தண்ணா.
பொக்கான் அவனோட தலைமுடிக்கும் கொண்டைக்கும் தான் காசு.
ம் தண்ணி இருக்கா? ஓ ஓச்சோ மணி இந்த இதை
கோவமா இருக்கிறா. நாங்கள் அந்த கோவத்தை நாங்கள் நாளைக்கு தணிப்போம்.
தேவையில்லை. நான் கோபம் தான்.
நாளை நாளைக்கு தனி.
நாளைக்கு நான் சுட்டு உளுந்து வடை சுட்டு சிவப்பு சம்பல் பச்சை சம்பல் அரைச்சு நான் எந்த யூடியூப் சேனல்ல போறேன்.
பட்டு சத்தியமா நீங்க நீங்க நான் மதியமே கேட்டு நாங்க வாங்கண்டு.
முதலாவது வீடியோ நாளைக்கு அதான். நான் நாளைக்கு தொடங்குவேன் யூடியூப் சேனல். All the best. நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறோமே. நம்ம செய்து சாப்பிட்டு நாங்கள் நல்லா இருந்தது, அதை விட நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. உண்மையா நல்லா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சனாலும் நல்லா இருக்கு.
நாங்க ஃபர்ஸ்ட் டைம் படியா தான் பட்டு நாங்க நிறைய செய்யல.
கொஞ்சமாக செய்து நாங்கள் கொஞ்சமாக செய்து நாங்கள் பட் நல்லா நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
அம்மா இங்க வாங்க, இங்க வாங்க, வெளியே போகாதீங்க.
முதல்ல கூட இது பெனிஃபிட் நல்லா இருக்கு. ஹண்ட்ரடுக்கு நூறுக்கு தொண்ணூற்றி ஒன்பது.
அப்பா ரெண்டுமே
உண்மையாக நல்லா இருக்குது சத்தியம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இப்போ இதில் இருந்தோம்னா சண்டை பெருசாயிரும், வடையில சண்டை. நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கும் உங்களோட வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
நாங்கள் வார வியாழ
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மது மது வார வியாழக்கிழமை நான் பிள்ளைக்கு ஒரு கிலோ வந்து செய்து தாரேன்.
சொல்லுங்க, மதுவுக்காக நிறைய செஞ்சு கொடுங்க.
ம் நாங்க கிச்சன் சாப்பிடுவோம்.
சரி, அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
பாய்.
பாய்.